Hi friends, welcome to SHALU'S Kitchen. இன்றைக்கி நாம் ஒரு ட்ராவல் vlog தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி பிரதோஷம். ஸோ வீட்டில் க்ளீனிங் ஒர்க் எல்லாமே ஃபினிஷ் பண்ணிட்டு நாம் வடலூர் தான் போயிட்டுருக்கோம். வடலூரில் இருக்க வள்ளலார் கோயிலில் இன்றைக்கி கொடியேற்றம். ஸோ அதை தான் நம்ம பார்க்குறதுக்காக போயிட்டுருக்கோம். வாங்க போகலாம். இதுதான் சபை. சபையோட என்ட்ரன்ஸ் பார்த்திங்கன்னா ரெண்டு சைடும் நம்ம வள்ளலார் அவர்களுடைய கொடி தான் பறந்துட்டுருக்கு. அங்கே பார்த்திங்கன்னா வள்ளலாருடைய தியான மண்டபம். இது வழியாக தான் நமக்கு ஜோதி வடிவாக நமக்கு காட்சி கொடுப்பார். கொடி ஏற்றிட்டாங்க, அதுதான் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. அதுக்கு கீழே பார்த்திங்கன்னா நிறைய பேர் பூவெல்லாம் வச்சு சாமி கும்பிட்டாங்க. நாங்களும் போய் சாமி கும்பிட்டுட்டு சுற்றி வந்துட்டோம். இப்போ உள்ளே பார்க்குறீங்கன்னா இங்கே தான் நமக்கு ஜோதி காட்டுவாங்க. லெஃப்ட் சைட் பார்த்திங்கன்னா பொற்சபை இருக்குது. இதோட ஆப்போசிட்டில் பார்த்திங்கன்னா சிற்சபை இருக்குது. இது உள்ள இன்னொரு என்ட்ரன்ஸ். இது உள்ளே நிறைய டெக்கரேஷன்லாம் பண்ணி வச்சுருந்தாங்க. இங்கே பக்கத்துலேயே புக் ஷாப்பும் இருந்தது. அங்கேயே நம்ம புக்ஸும் வாங்கிக்கலாம் கோயிலுடைய வரலாறு பற்றி. இது இன்னொரு என்ட்ரன்ஸ், அதான் பார்க்குறீங்க. அப்படியே சைடில் பார்த்திங்கன்னா நிறைய ஃபுட்டுலாம் வந்து ஸ்பான்சர் பண்ணிகிட்ருந்தாங்க. இங்கே வர்றவங்க யாருமே சாப்பாடு இல்லைன்ற குறை இல்லாமல் எல்லா சைடுமே ஃபுட்டு ஸ்பான்சர் பண்ணிகிட்ருந்தாங்க. அங்கே பார்த்திங்கன்னா அங்கே ஒரு இடம் கோயில் தான் அதுவும். இங்கேயே வந்து சாமி கும்பிட்டுட்டு இங்கே வந்து அவருடைய டிசிப்ளின்ஸ்லாம் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. நிறைய போர்டெலாம் வச்சுருந்தாங்க. அதில் பார்த்திங்கன்னா நம்ம ஃபிசிக்கலி, மென்டலி, அதுக்கப்புறம் நம்ம லைஃப்பில் ரிலேட்டடாக என்ன விஷயங்கள் நடந்தாலும் அதை எப்படி கொண்டு போகணும், அதுக்கான வழிமுறைகள்லாம் நிறைய நம்ம வள்ளலார் அவர்கள் குறிப்பிட்டிருந்தார். அதெல்லாம் இங்கிலீஷில் இருந்தது. நான் வந்து அதெல்லாம் ஒரு கிளிப்பிங் மாதிரி உங்களுக்கு நான் எடுத்து காமிச்சிட்ருக்கேன், பாருங்கள்.
இதுதான் வந்து சமைக்கிற ஏரியா. இந்த இடத்துல தான் சமைச்சு அன்னதானம் பண்ணுவாங்க. இது வள்ளலார் அவர்கள் வழிகாட்டின அணையா அடுப்பு. இன்றைக்கி வரைக்கும் அணையாமல் எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. எல்லாருக்கும் சாப்பாடு கிடச்சிட்ருக்கு. கடைசியாக பார்த்திங்கன்னா நம்ம கல்பட்டையா தவச்சாலைக்கு வந்துட்டோம். பக்கத்துலேயே நம்ம வள்ளலார் அவர்களுடைய தீர்த்த கிணறு. இதுதான் அடுத்த நாள் நடந்த ஜோதி தரிசனம். உங்களுக்கு அந்த கிளிப்பிங்ஸ்லாம் நான் காமிச்சிட்ருக்கேன், பாருங்கள். அனைவருக்கும் இந்த அருள் கிடைக்கட்டும் நான் ஆண்டவனை வேண்டிக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நல்ல திருப்தியாக மன நிம்மதியோடு நானும் வள்ளலார் அவர்களை வணங்கிட்டு வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். உங்களுக்கும் இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.